ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வந்து பாய்சன் வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேர்ல தான் இந்த பொண்ணை அரெஸ்டே பண்றாங்க. ஆனா அதுக்கப்புறம் எவ்வளோ இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் இந்த பொண்ணு தான் இவ்வளோ வந்து ப்ரூட்டலா யோசிச்சு அந்த பையனை கொலை பண்ணியிருக்கு அப்படின்றத தெரிய வருது. கோர்ட்ல வந்து இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குது. ஏன்னா எனக்கு வந்து வயசு இப்போதான் இருபத்தி நாலு ஆகுது, நான் வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம், அதுவும் இல்லாமல் நான் ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு வந்து படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுது, எனக்கு கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்னு. அதுவும் நீ ஒரு அட்டம்ப்ட்ல விட்டுருந்தா கூட பரவாயில்ல, நீ அடுத்தடுத்து தப்பு பண்ண மாட்டேன்னு எங்களால் யோசிக்க முடியும். நீ அடுத்தடுத்து அவன் வந்து உன்னோட அல்டிமேட் கோலே அவனை வந்து சாகடிக்கணும் அப்படின்றது தான். நீ தொடர்ந்து அதுக்காக பல அட்டம்ப்ட் பண்ணியிருக்க, அதுக்காக பல பல நாள் யோசிச்சு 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 அவனை வந்து எப்படி கொல்லணுன்றதை மட்டும்தான் உன்னோட மைண்ட்ல இருந்திருக்கு. அப்படின்றனால உன்னை வந்து கம்மியான தண்டனைலாம் கொடுக்க முடியாது, அல்டிமேட் தண்டனையான மரண தண்டனையை நான் உங்களுக்கு கொடுக்குறோம்.